காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? உங்கள் ஏரியா மழையா? மழை தான். எங்கள் ஏரியாவில் இன்னும் தூறல் தான் போட்டுருக்கு. நாளைக்கு வந்து இப்போ தான் டிவியில் நியூஸ் பார்த்தேன். லீவ் தானே, வீட்டில் நியூஸ் பார்க்க தான் வேலையாக இருக்குது. எப்போ பாரு நியூஸ் பார்த்தோம், ஏன்னா மழை எப்படி இருக்குன்னு. நாளைக்கு சென்னை மட்டும் லீவுன்றாங்க. இது அப்படியே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக செங்கல்பட்டு, திருவள்ளூர் எல்லாம் வரும். அது நம்ம காமனாக பார்க்குறது தான். சென்னை மட்டும் நாளைக்கு சொல்லிட்டாங்க. இப்போ சென்னையில் இருக்கிற குழந்தைங்க, இப்போ எங்கள் என் டாக்டர் இருக்கா, அவள் பிளாட்லேயே சென்னைன்னு இருக்குது, செங்கல்பட்டு மாவட்டம்னு இருக்குது, இப்படி அப்படி இருக்காங்க. அதனால் எப்படின்னு ஒரே குழப்பமாக இருக்குது. ஏன்னா பிரிச்சுட்டாங்க. இப்போ சென்னை பள்ளிக்கரணை வந்து செங்கல்பட்டுன்றாங்க, இந்த சைடு வந்துன்னா சென்னைன்றாங்க. அது இன்னும் ஒரே புரியல. ஆனால் அது எப்படி லீவ் விடுவாங்கன்னு தெரியாது. ஓகேவா? இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் அது பசங்க பிரச்சனை, ஆனால் அவங்க பார்த்துப்பாங்க. எப்படியும் நைட்டுக்குள்ளே எல்லாம் தெரிஞ்சிடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு வந்துச்சுன்னா எல்லாம் ஹாப்பியாக போ லீவில் இருப்பாங்க. அவ்வளோ. ஓகே, நம்ம பிரச்சனைக்கு வரோம். இன்றைக்கி நைட்டு வந்து நம்ம வீட்டில் சூடான சப்பாத்தி அண்டு இந்த உருளைக்கிழங்கு இந்த பீஸ் பீஸாக கூட்டிக்கிட்டே கட் பண்ணி பொடி மாஸ் பண்ணி வச்சு சாப்பிட வேண்டியது தான். இது நல்லாயிருக்கும், சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா மழைக்கு கொஞ்சம் ஜில்லுன்னு சாப்பிட, சூடாக சாப்பிட்டா அது நல்லாயிருக்கும். ஓகேவா? அப்புறம் ஒரு சின்ன இது சொல்லிக்கிறேன். நம்ம உடம்பு தெரியும் டாக்டர்கிட்ட போகிறோம். அவர் வந்து மருந்து இப்பெல்லாம் எழுதி தராரு. ஓகேங்களா? அந்த எழுதி கொடுக்குறது எழுதிட்டு பீஸ் வாங்கிடுவார். அது எழுதி கொடுக்குறது நம்ம பார்த்தோம்னா ஒன்றுமே புரியாது. அவர் என்ன எழுதுனான்னு தெரியாது, ஒன்றுமே புரியாது. நம்ம வாங்கிட்டு வரோம். அதனால் அவருக்கு மார்க்ஸ்னு போடலாம். ஓகேவா? அவர் வந்து எழுதி கொடுக்குறது மார்க்ஸ். அதை எடுத்துன்னு வந்து நம்ம மெடிக்கல் ஷாப்பில் தருவோம். அவங்க அந்த சீட்டை பார்த்துட்டு அவர் என்ன எழுதி கொடுத்தாலும் அவங்க புரிஞ்சுன்னு அதுக்கான மருந்து கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அவங்க அதுக்கான கலெக்ஷன் பைசா வாங்கிப்பாங்க. அவங்க அவர் எழுதின எழுத்து புரிஞ்சுன்னு செய்கிறாங்க பாரு, அதனால் அவங்களுக்கு மரண மாசுன்னு கொடுப்போம். ஓகேவா? மூணாவது, இப்போ நம்மளுக்கு வருது டாஸ்க். நம்ம அந்த மருந்தை வாங்கி நம்ம உடம்புல தான் நம்ம போயிருக்கோம் டாக்டர்கிட்ட. அந்த மருந்தை வாங்கி அது என்ன மருந்துன்னு தெரியாமல், டாக்டர் எழுதி கொடுத்ததும் புரியாமல், மருந்து கடைக்காரு அதே மருந்து தான் கொடுத்தாருன்னு நம்மளுக்கு தெரியாமல் நம்ம நம்பிக்கையில் சாப்பிட்றோம் பாரு, நம்ம தான் பக்கா மாஸ். இது வந்து உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னா பக்கா மாஸ், இல்லைன்னா பக்கா பீஸ் ஆகிடுவோம் தான். ஓகேவா? நம்பி போவோம் டாக்டர்கிட்ட. ஓகேவா? சும்மா ஜாலியாக எடுத்துப்போமே, ஏதோ கொஞ்சம் பேசணும், நிறைய டைம் இருக்குங்க, போர் அடிக்குது. அதான் ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டேன், ஷார்ட்ஸ் மாதிரி. ஓகேவா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.